வேண்டுதல் நிறைவேறும் சிறுவாபுரி முருகன், திருமணத்தடை நீக்கும் திருக்கோவில். சுவாமியே சரணம் முருகா. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் முன்னேற்றம், இந்த எல்லா வேண்டுதல்களுக்கும் ஒரே தீர்வு என்று பக்தர்கள் நம்பும் சிறுவாபுரி முருகன் கோவில் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சிறுவாபுரி. இங்கு முருகன், வள்ளி மற்றும் தேவயானையுடன் அருள் பாலிக்கிறார். அமைதியான சூழல் பக்தர்களின் நம்பிக்கையை பல மடங்கு அதிகரிக்கும் திருத்தலம். பண்டைய சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் முன்பு சிறிய குடியிருப்பாக இருந்ததால் சிறு வா புரி என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. காலப்போக்கில் இந்த இடம் வளமடைந்து முருகனின் அருளால் புகழ்பெற்ற தலமாக மாறியது. சிறுவாபுரி முருகன் திருமணத்தடை நீக்கும் தெய்வம் என்று மிகவும் பிரசித்தி பெற்றவர். பல ஆண்டுகள் திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு இங்கு வழிபட்டு நல்ல வாழ்க்கை அமைந்த அனுபவங்கள் ஏராளம். அதேபோல் குழந்தை பாக்கியம், வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம், மன அமைதி இவற்றிற்காகவும் பக்தர்கள் கூட்டமாக வருகிறார்கள். செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி நாட்கள் இங்கு மிகவும் விசேஷமானவை. பால், தேன், பன்னீர், பஞ்சாமிர்த அபிஷேகம் முருகனுக்கு செய்தால் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்தால் சிறுவாபுரி முருகனை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். சுவாமியே சரணம் முருகா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.